ஏலே ஆக்கங்கட்ட கூவா மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஒருத்தன் வந்து கமாண்டு போடுறான், nellaivelu ஜெயம் ரவிக்கும் அவங்க மனைவிக்கும் வந்து விவாகரத்து ஆக போகுது, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு விவாகரத்து ஆகுமா இல்லைன்னா ஆகாதா, நீ போய் சமாதானம் பண்ணி வைக்க வேண்டியதானு சொல்லி ஒருத்தன் கமெண்டில் கேட்கான். இலையா ஆக்கங்கட்ட கூவை, இல்லை அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுதாங்க, சேருதாங்க, விவாகரத்து ஆகுது ஆகாது, நமக்கு எதுக்குல தேவையால? நமக்கு நாளை காலைல குடிக்க கஞ்சி இருக்கா? நம்ம வண்டி ஓட்டினதால நம்ம வீட்டில் அடுப்பு எரியும். அவங்க அப்படி கிடையாது. அவங்க சினிமா நடிகர் நடிகைகள் மாதம் ஒவ்வொரு படத்துக்கும் இது அட்வான்ஸ் வாங்க, ரூபாங்க, கோடி கோடியாக சம்பாதிக்காங்க. நமக்கு நாளை காலைல விடிஞ்சால் தெருக்கோடியில் தான் நிற்கும். அவங்க விவாகரத்து பண்ணுதாங்க, எதுவும் பண்ணுதாங்க. பொதுவாகவே நடிகர் நடிகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாருமே ஒரு கல்யாணத்தை பண்ணுறது கிடையாது. அது 2-3 விவாகரத்தாகி போய்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நடிகர்கள் வந்து அப்படித்தான், அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அது அவங்கவுங்க குடும்ப விஷயம், நம்ம தலையிட முடியாது. இங்கே நான் தன்னால் இங்கே காலைல எழுந்துச்சி வண்டி ஓட்டினா தான் என் வீட்டில் அடுப்பு எரியும். அதை விட்டு நீ என்னென்னா போய் ஜெயம் ரவி பொண்டா வீட்டம்மாவும் அவங்களும் டைவர்ஸ் பண்ணுவாங்களா, நிறுத்துவாங்களா, விவாகரத்து பண்ணுவாங்களா, இதை போய் கேளுங்கிய. மூதேவி, உனக்கு குடிக்க கஞ்சி இருக்கா இல்லையா? குடிக்க கஞ்சி இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? இதையால இப்படி ஏண்டது கேட்டுட்டு இருக்க முட்டாப்பையில, முட்டுச்சத்த முட்டாப்பையில. கோடிக்கணக்காக சம்பளம் வாங்குறவங்க அவங்க. இவங்க இந்த பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டி அவங்களுக்கு, அந்த பொண்டாட்டி இல்லைன்னா இந்த பொண்டாட்டி, இப்படி தான் அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து அடுத்தவங்க குடும்பத்தில் மூக்கு நுழைக்கிறதுக்கு நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, ரூல்ஸும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. அது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, சேருவாங்க, இல்லை விவாகரத்து பண்ணுறாங்க. அதை விட்டுட்டு என்கிட்ட வந்துட்டு வேலு போய் அவன் டைவர்ஸ் பண்ணுவாங்களா விவாகரத்து பண்ணுவாங்களான்னு கேட்காதீங்களே. லூசு முட்டா பயல, நீ இப்படிலாம் மாட்டு தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் முடிய போகிறதில்ல, உன் பொண்டாட்டி ஓடி போயிடுவா. அடுத்தவங்க குடும்பத்தில் மூக்கு நுழைக்கிறீங்களா முட்டா பயலுடா. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்கய்யா. நன்றி.